ஓசூரில் விரைவிலேயே சர்வதேச விமான நிலையம் அமைவது உறுதி. அதற்கான அடிக்கல் நாட்டு விழா முதலமைச்சர் பங்கேற்பார். கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் எம்பி கோபிநாத் உறுதி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் அவரது இல்லத்தில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் கே கோபிநாத் செய்தியாளர்களை சந்தித்தார். அண்மையில் தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் பிரசாரத்தின் பொழுது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த 41 பேருக்கும் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். அண்மையில் ஓசூருக்கு வருகை தந்து பல்வேறு மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கான அறிவிப்புகளை அறிவித்தும், சுமார் 26,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த மாவட்டத்திற்கு புதிய தொழில் முதலீடுகளை கொண்டு வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி நடவடிக்கை மேற்கொண்டதற்கும் முதலமைச்சருக்கு தொகுதி மக்கள் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்தார். ஏற்கனவே சட்டப்பேரவையில் முதலமைச்சர் அறிவித்த ஓசூரில் சர்வதேச விமான நிலையம் அமைப்பது குறித்து இங்கு வருகை தந்த பொழுது அது தொடர்பான அறிவிப்புகள் இடம்பெறவில்லை என்பதால் இங்குள்ள மக்களுக்கு சில சந்தேகங்கள் எழுந்துள்ளன. எனவே இது பற்றி சந்தேகங்கள் தேவையில்லை. நிச்சயம் முதலமைச்சர் அறிவித்தது போலவே சர்வதேச விமான நிலையம் அமையும். அதற்கான இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு பரிசீலனையில் உள்ளது. எனவே விரைவிலேயே சர்வதேச விமான நிலையம் அமைய உள்ள இடம் இறுதி செய்யப்பட்டு முதலமைச்சர் அதற்கான அடிக்கல் நாட்டுவார் என உறுதிபட தெரிவிப்பதாக அவர் கூறினார். தற்சமயம் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட உள்ள இந்த நிலையில் ஓசூர் மாநகரில் ஏராளமான பட்டாசு கடைகள் செயல்பட துவங்கியுள்ளன. இங்கு நிலவும் கடுமையான நெரிசல் காரணமாக எந்தவித அசம்பாவிதங்களும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதை நினைவில் கொண்டு கர்நாடக மாநிலத்தில் உள்ளது போலவே ஓசூர் மாநகருக்கு வெளியே சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவுக்கு அப்பால் பாதுகாப்பான இடத்தில் அமைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்திடம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஏனெனில் தீபாவளி பண்டிகைக்கு குறைந்த நாட்களே உள்ள நிலையில் விரைவாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் எவ்வித அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் தடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்தார். பேட்டி கே கோபிநாத் எம்பி, கிருஷ்ணகிரி தொகுதி என்பது குறிப்பிடத்தக்கது.
நம்ம பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தளபதி விஜய் அவர்கள் நடத்தின கூட்டத்தில் அந்த கூட்டம் இந்த நெரிசல் கிட்டத்தட்ட 41 ஃபேமிலிக்கு 41 உயிருக்கு போயிருக்கு. எங்கள் சார்பில் முதல்ல உங்களுக்கு நான் மனதாபம் சொல்லிக்கிறோம். கடந்த வாரம் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் நம்ம மாவட்டத்துக்கு வருகை தந்து நம்ம மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் சார்பில் சேர்ந்தப்பட்ட கோரிக்கைகள் அத்தனையுமே நிறைவேற்றி கொடுக்குற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட 26,000 கோடிக்கு இண்டஸ்ட்ரியை நம்ம மாவட்டத்துக்கு கொடுத்துருக்காங்க. முதல்ல நம்ம சார்பில், நம்ம மாவட்ட தொகுதி மக்கள் சார்பில் அண்ணன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அண்ணனுக்கு நன்றி. 2 நாட்கள் முன்னால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து அவருக்கு நன்றி சொல்லி வந்தோம். அப்போ நிறைய பேருக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் விமான நிலையம் அறிவிச்சிட்டாங்க, இன்னும் வரல, அது பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லன்ற நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. தயவு செய்து அந்த சந்தேகம் தேவையில்லை. நிச்சயமாக அண்ணன் தளபதியார் சொன்ன மாதிரியே நம்ம மாவட்டத்துக்கு விமான நிலையம் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் கண்டிப்பாக வரும். அந்த இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டை வர்றதுக்கு 2-3 இடங்கள் தேர்வு பண்ணுறது பரிசீலனை இருக்கு. அதில் ஏதாச்சும் ஒன்று கண்டிப்பாக ஃபிக்ஸ் பண்ணிட்டு கண்டிப்பாக அண்ணன் தளபதியார் வந்து அவரு அடிக்கல் நாட்டுவார்ன்ட்டு உங்களுக்கு நல்ல செய்தி சொல்லி, நம்ம ஓசூர் சரவண ஓசூர் டவுன்ல இருக்கிற கிராக்கர்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா பண்டிகை பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்காரருக்கு நிறைய கிராக்கர்ஸ் இருக்கு. இதை அடுத்து மொத்த மொத்தமாக கர்நாடகா மாதிரி ஓசூர் ஒரு 5 கிலோமீட்டர் அவுட்டரில் கொண்டு போய் ஒரு ஓப்பன் கிரவுண்டில் அந்த கிராக்கர்ஸ் வச்சா நல்லா இருக்கும். இந்த ஆலோசனை நான் கலெக்டருக்கு ரிட்டர்னில் கொடுத்துருக்குறேன். ஸோ இதெல்லாம் உடனடியாக மக்கள், because நம்ம வெரி ஷார்ட் பீரியட்ல இருக்கு, திரும்பி எந்த விதமான அசம்பவம் நடத்தக்கூடாது. அதனால தான் சொல்லுங்க, வேற சொல்லுங்க சார்.